நமஸ்காரம். வாதம், விவாதம், டிபேட் இவை வரும்போது இப்படித்தான் பேச வேண்டும்னு சில வரைமுறைகள் உள்ளன. அது தெரிந்து பேசுபவர்களுக்குள் பேசினால் வாதம் எடுபடும். ஒருத்தருக்கு அந்த வரைமுறைகள் தெரிந்து மற்றொருத்தர் அது தெரியாமல் தன் இஷ்டப்படி பேசிக் கொண்டிருந்தால் இது சமமான வாதமாகவே இருக்காது. அந்யோன்ய ஆசிரிய தோஷம்னு ஒன்று சொல்லுவார்கள். ஏ என்பது பியை சார்ந்திருக்கிறது, பி என்பது ஏயை சார்ந்திருக்கிறது. அந்யோன்யம், ஒன்றுக்கொன்று சார்ந்திருத்தல், இது ஒரு குற்றம். எக்ஸல் ஒர்க் ஷீட் எல்லாம் போடுகிறோமே, அதுல ஒரு 2-3 செல்லுகளில் ஏதோ நம்பர்ஸ் அடிச்சிருக்கோம். ஒன்ன ஒன்று மல்டிப்ளை பண்ணி மற்றொரு இடத்தில் எழுதுகிறோம், மற்றொரு செல்லில் எழுதுகிறோம். ஆனால் அந்த எழுதப்பட போகிற அந்த புது செல் மல்டிப்ளை பண்ணி ரிசல்ட்டை ஒரு செல்லில் எழுதுகிறோமே, அந்த செல்லில் இருக்க வேண்டிய நம்பர் மறுபடியும் இந்த முதல் 3 செல்களோடு ஏதான தொடர்பு கொண்டதாக இருந்தால் அது ஒரு சர்க்குலர் ரெஃபரன்ஸ் ஆகிவிடும். இதன் ரிசல்ட் அந்த செல்லில் எழுதணும், அதன் ரிசல்ட் இந்த செல்லில் எழுதணும்னால் ஃபார்முலா வேலை செய்யாது. இதைத்தான் அந்யோன்ய ஆசிரியம்னு சொல்லுவார்கள். அது ஒரு தோஷம். இன்னும் எளிதாக வேடிக்கையாகவும் சொல்லுகிறேன். ஆழ்வார் பாசுரத்தில் பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன் பாடினார். யாரோ ஒரு 3 பேர் அதை போல் பேர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 2 பேரை எடுத்துக்கொள்வோமே, ஒருத்தர் பொன்னப்பன், ஒருத்தர் முத்தப்பன். பொன்னப்பன் வீடு எங்க இருக்கிறதுன்னு கேட்டேன். முத்தப்பன் வீட்டுக்கு அடுத்த வீடுன்னு சொன்னார். ஓஹோ, சரி, அப்ப முத்தப்பன் வீடு எங்க இருக்கிறதுன்னு கேட்டால் பொன்னப்பன் வீட்டுக்கு அடுத்த வீடுன்னு சொல்லிவிட்டால் நான் எப்படி வீட்டை கண்டுபிடிக்க? இது அதை சார்ந்தும் அது இதை சார்ந்தும் வந்துவிட்டதா? யாரானும் ஒரு கடுதாசி எழுதி பார்க்கும்போது கடிதம் எழுதி கொண்டிருந்தார். எங்க எழுதுகிறீர்னு கேட்டேன். இல்ல, அவருடைய முகவரி எனக்கு தெரியவில்லை, உங்க முகவரி என்னன்னு கேட்டு கடுதாசி எழுதுகிறேன். உங்க இமெயில் ஐடி தெரியவில்லை, அதை கேட்டு உங்களுக்கு இமெயில் அனுப்புகிறேன். நான் எப்படி அனுப்ப? அந்த மாதிரி ஆகிவிடும். போகாத ஊருக்கு வழின்னு சொல்லலையா? அதுபோல இவர் வீடு அவர் வீட்டுக்கு அடுத்தது, அவர் வீடு இவர் வீட்டுக்கு அடுத்தது என்றால் அதை போல என்ன ஆகிவிடும்? இன்னென்ன மூலிகை மருந்துகள்லாம் நல்லது, அவரவர் மத சின்னத்தை நெற்றியில் இட்டுக் கொண்டால் அந்த நெற்றி மருத்துவ ரீதியாக சிறப்பு பெறுகிறது, அதனால் இன்னும் ஆரோக்கியம் கூடும். இதை போலெல்லாம் சிலதை சொல்லுகிறோம்னு வைத்துக் கொள்வோம். நம்ம ஆகாரத்துல சில வழக்கங்கள், அகத்திக்கீரை சாப்பிடுவது, நமக்கு சுத்தி ஏற்பட வேண்டும் என்றால் பஞ்சகவ்யம் குடிப்பது, இப்படியெல்லாம் இருந்தால் உடனே ஒரு எதிர்ப்பு கிளம்பும். இதெல்லாம் ரொம்ப பழைய பஞ்சாங்கம், பழமையான கருத்துக்கள், அறிவியல் பூர்வமாக இல்லாதவை. எந்த விஞ்ஞானியோ அறிவியல் அறிந்தவர்களோ இதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இதெல்லாம் எங்க ப்ரூஃப் இருக்கிறதுன்னு கேட்டு விடுவார்கள். நம்முடைய சனாதன தர்மத்தில் இதை போல் பல வழக்கங்களை வைத்திருக்கிறோம். இன்னென்னபடி செய்தல்னு வைத்திருக்கிறோம். இன்னென்ன தேதிகளில் க்ஷவரம் பண்ணிக்கொள்ளக்கூடாது, இன்னென்ன திசை நோக்கி தலை வைத்து படுக்கக்கூடாது, இந்த திசையை நோக்கி அமர்ந்து உண்ணக்கூடாது, இப்படி பலதும் வைத்திருக்கிறோம். இன்னென்னத்தை சாப்பிடலாம், அது உடலுக்கு நல்லது, வியாதியை குணப்படுத்தும். சாணி போட்டு மெழுகி தெளிக்கிறோம், வாசல் தெளிப்பது இல்லையா? இன்றும் கிராமங்களில் நிறைய நடைபெறுகிறது. அதனால் பூச்சி பொட்டுகள் அண்டாமல் தடுக்கும். இதை போல எத்தனையோ வழக்கங்கள் வைத்திருக்கிறோம், பழமையான வழக்கங்கள். அதெல்லாத்தையும் கடைப்பிடிங்களேன்னு சொன்னால் அதென்ன, இதை ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ஒத்துக்கொள்வார்களா? விஞ்ஞானிகள் ஏற்பார்களா? IIT IIM போன்ற பெரிய பெரிய கழகங்களில் ஏற்பார்களா என்று பேசிவிடுவார்கள். முதலில் சாஸ்திரம் சொல்லி இருக்கிறது, அதற்காகவே ஏற்கலாம். அது இப்போது சொல்லப்பட்ட எல்லா பல்கலைக்கழகங்களை விட பழையது, மிகவும் மிகவும் பழமையானது. சரி, இப்படி கேட்கிறார்களே, ஒரு நாள் ஒரு விஞ்ஞானியே ஒருத்தர், ஆமாம் இதை பற்றி ஆராய்ச்சி செய்தோம், இந்த பழக்கங்கள் இருப்பது உண்மையாகத்தான் தெரிகிறது என்று அவர் சொன்னால் அப்போதாவது ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அப்போதும் என்ன சொல்லுவார்கள்? ஓஹோ, அவர் சொன்னதுக்காக ஏற்றுக்கொள்ள முடியுமா? அவர் அறிவியலே தெரியாமல் சொல்லுகிறார், பிற்போக்குவாதம் பேசுகிறார்னு சொல்லிவிடுவார்கள். இந்த வாதத்தை சொன்ன போது விஞ்ஞானி சொன்னால் ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு சொல்லுவார்கள். இந்த வாதத்தை நீங்கள் சொல்வதற்காக ஏற்க மாட்டேன், விஞ்ஞானி சொன்னாரா என்பார்கள்.
சரி, சொன்னாரே என்று கேட்டால் அது எப்படி? அவர் சொன்னதுக்காக சரியாகி விடுமா? அவர் சொன்னாலும் தப்புத்தான். அவர் சொன்னதெல்லாம் அறிவியலாகி விடுமா? விஞ்ஞானி சொன்னாரான்னு கேட்டு அவர் சொன்னால் அறிவியல் என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லாமல் மறுபடியும் அதை தட்டை திருப்பி போட்டால் அப்ப நல்ல விஷயங்களை ஒத்துக்கொள்வதற்கு எண்ணம் இல்லைன்னு பொருள். சரியான வாதத்துக்குண்டான முறையும் தெரியவில்லைன்னு பொருளாகிவிடும். அதனால் இதை போன்ற தவறான வாதங்கள், விதண்டாவாதங்கள் இவற்றையெல்லாம் நாம் தான் புரிந்து கொண்டு, இவர்கள் ஒன்றும் நியாயம் பேசவில்லை, தங்களுக்கு தோன்றியதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அதனால் அது ஏற்கத்தக்கதே அல்ல, இதை போல் வாதங்களுக்கெல்லாம் காது கொடுக்க கூடாது என்பதை நாம் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.